காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 122. நவீன வேதாந்திகள். ரிஃபார்ம் religion என்று தனியாக போகாமல் நம்முடைய மதத்துடைய நிஜ ஸ்வரூபத்தின் காவலர் தாங்கள்தான் என்கிறவர்களில் இன்னொரு வகையினர் வேதாந்தா வேதாந்தா என்று சொல்லிக்கொண்டு பிலாசபியை தவிர கர்மாக்களாக இருக்கிற எல்லாமே நம் மதத்தின் சக்கைதான் என்று தூக்கி போட சொல்கிறார்கள். வாஸ்தவத்தில் சாமானிய மனுஷனின் தரத்தை உயர்த்த கர்மா இல்லாமல் முடியவே முடியாது. அதனால்தான் வைதிக அனுஷ்டானங்களை விலக்கிவிட்டவர்களும் ராட்டையை சுற்ற வேண்டும், ஹேண்டிகிராஃப்ட் செய்ய வேண்டும் என்று ஓயாமல் ஏதாவது வேலை வாங்கினார்கள். திருப்பி திருப்பி சொன்னதையே எத்தனை தரம் சொன்னாலும் போதாது என்று மறுபடியும் சொல்கிறேன். காரியம் ஓயாத உழைப்பு இல்லாமல் சித்த சுத்தி சாத்தியமே இல்லை. சாஸ்திரத்தில் முதலில் இவன் மனசை அனுசரித்து இகலோக ஸ்வர்கலோக லாபங்களுக்காகவே, அதாவது இந்திரிய சௌக்கியங்களுக்காகவே கர்மாவை கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த கர்மாக்களை செய்வதாலேயே இந்திரியங்களின் இழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. சித்தம் சுத்தமாகி மனசானது தியானம் செய்ய பழக்கப்படுத்தப்படுகிறது. காரியமே வேண்டாம், வேதாந்தா தியானா என்றால் என்ன ஆகிறது? இதை நான் சொல்வதை விட கிருஷ்ண பரமாத்மாவின் வாக்கில் சொல்கிறேன். காரியத்திலா ஞானம் இருக்கிறது, அதெல்லாம் வேண்டாம் என்று கை கால் முதலான கர்மேந்திரியங்களுக்கு வேலை கொடுக்காமல் நிறுத்திவிட்டு நேராக மனசை சுத்தமான தியானத்தில் நிறுத்துவதற்கு ஆரம்பித்தால் என்ன ஆகிறது? அந்த மனஸ் பரமாத்மாவையா நினைக்கிறது? இல்லை. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசாரக ச உச்யதே என்கிறது கீதை. இந்திரியார்த்தான் மனசா ஸ்மரன், இந்திரியங்களுக்கு வேண்டிய அல்ப சுகங்களைத்தான் மனசு நினைக்கிறது. கர்மாவால் கர்மேந்திரியங்களை அழுக்கெடுத்து சுத்தப்படுத்தி கொள்ளாத போது மனசும் அழுக்கை விட்டு மேலே போகாதுதான். வெளியிலே இவன் பெரிய பிலாசபர், தத்துவ ஞானி, ரிஷி என்றே கூட இப்போது பத்திரிகைகள் நிறைய ஏற்பட்ட பின் எல்லாவற்றுக்கும் அதிசயோக்திதான். பெத்த பெயர் இருந்தாலும் லெக்சரிலும் புஸ்தகத்திலும் இவன் எவ்வளவு சோபித்தாலும் இப்படி மனசிலே அழுக்கை வைத்து கொண்டிருப்பவனை பகவான் விமூடாத்மா, மகா மூடன் என்றுதான் சொல்கிறார். மூளை இல்லாமல் காரியங்களை கட்டிக்கொண்டு அழச் சொல்கிறவர்களிடமிருந்து நம்மையும் நம் மதத்தையுமே ரட்சிக்கிற இவர்தான் மகா புத்திமான் என்று லோகத்தார் எவரை கொண்டாடுகிறார்களோ அவரையே பகவான் விமூடாத்மா என்கிறார். அதற்கும் மேலே இன்னொரு வார்த்தை சொல்கிறார், மித்யாசாரக. மித்யா என்றால் நிஜம் போல இருந்து கொண்டே பொய்யாக போகிற வேஷம் என்று அர்த்தம்.
ஆச்சாரமே வேண்டாம் என்று இருக்கிற வாய் வேதாந்தியை மித்யாச்சாரன் என்கிறார். இவன் கர்மாவை விட்டுவிட்டான், மனஸ் சுத்தம்தானே எல்லாம் என்கிறான். ஆனாலும் இவன் மனஸ் அழுக்கிலேயே கிடக்கிறது. வெளியே வேதாந்தி போல வேஷம் போடுகிறான். இப்படி வெளியே ஒன்றாகவும் உள்ளே வேறாகவும் உயர்ந்த லட்சியத்தை பேசிக்கொண்டும் கீழான ஒழுக்கத்தில் போய்க்கொண்டும் இருப்பதால் மித்யாச்சாரன் என்கிறார். மித்யாச்சாரன் என்பதற்கு சரியான வார்த்தை ஹிப்போக்ரேட், காரியம் பண்ண பிடிக்காத சோம்பேறித்தனம், ஒரு ஒழுக்கத்தில் கட்டுப்பட்டிருக்க பிரியமில்லாமை. இதற்காகவே தான் வேதாந்தா வேதாந்தா என்று சாஸ்திர கர்மாவிலிருந்து பிரித்து பேசுகிறார்கள். உள்ளே பார்த்தால் இதை சொல்ல ரொம்ப வருத்தமாய் இருக்கிறது. எந்த கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் இவர்கள் போயிருப்பதால் அநேக லாப்சஸ் இருப்பது தெரிகிறது. ஆச்சாரக்காரர்கள் மூடர்களாய் இருக்கட்டும், சுயநல கும்பலாய் இருக்கட்டும், இரக்கமே இல்லாத துஷ்டர்களாகத்தான் இருக்கட்டும், ஆனால் அவர்களிடம் இப்படிப்பட்ட லாப்சஸ் இருப்பதில்லை அல்லவா? அதுதான் டிசிப்ளின் என்பதன் சக்தி.